நம்ம தான் வந்து உட்கார்ந்து பண்ணணும். சைடுல
பேர் வைக்க சொல்லியிருக்காரு. என்ன பேர் அப்படின்னு நான் கேட்டேன். எதுக்கு இந்த பேர் அப்படின்னு நான் கேட்டேன். கண்டிப்பா இந்த பேர் தான் வைக்கணும் அப்படின்னாரு. இந்த பேர் வைக்கிறது நான் எப்படி வைக்க முடியும் அப்படின்னா, நீங்க தான் வைக்கணும் இந்த பேருன்னாரு. அதனால ஒரு அன்பு கட்டளைக்காக இந்த பேர் நான் வைக்கிறேன். ஏன்னா லட்சுமணன் நம்ம கட்சிக்காக, கேப்டனுக்காக இந்த குடும்பத்தையே அர்ப்பணிச்சிருக்காரு. அந்த அன்பு கட்டளைக்காக தான் இல்லம் தேடி உள்ளம் நாடி இந்த சுற்றுப்பயணத்திலிருந்தும் கிளம்பி நான் இங்க வந்திருக்கேன்னா, உண்மையான விசுவாசத்தான மரியாதை தான் கேப்டனோட மகனாக நான் இங்க செலுத்த வந்திருக்கேன். அதனால அவ்வளவு உரிமையோட, அன்போட, பாசத்தோட, அன்பு கட்டளையாக இந்த பேரை வைக்க சொல்றதுனால இந்த பேரை நான் வைக்கிறேன். அதனால லட்சுமணன் அவரோட பேர் எனக்கு விஜய பிரபாகரன் அப்படின்னு பேர் வைக்கிறேன். திரும்பியும் சொல்றேன், விஜய பிரபாகரன், விஜய பிரபாகரன், விஜய பிரபாகரன். நன்றி, வணக்கம். மீண்டும் நான் பேசுறேன். லட்சுமணன் வந்து இன்னொரு குழந்தை பேர் வைக்கிறோம்னாரு. என்ன பேருன்னு திரும்பியும் பிரபாகரன் அப்படின்னாரு. சமீபமா ஒரு கட்சி தலைவர் மதுரையில எல்லாத்தையும் விஜய் விஜய் சொல்ற மாதிரி, அதே மாதிரி எங்க குடும்பத்தை எங்க பார்த்தாலும் விஜய் பிரபாகரன், விஜய் பிரபாகரன், விஜய் பிரபாகரன் இருக்கும் போல. விஜய் பிரபாகரன் கூட மொத்த குடும்பமும் ஓடி வந்துருவோம், நானும் சேர்த்து ஓடி வந்துருவோம் போல. அதனால சரி, விஜய் ராஜ் கேப்டனோட பேரு. மதுரை முழுவதும் வீதி வீதியா கேப்டன் நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடி விஜயராஜ் தான் இங்க அழைக்கப்படும். அதே மதுரையில விஜயராஜ் அப்படிங்கிற பேர் வைக்கிறேன். எல்லாரும் நன்றி, வணக்கம். நான் சொல்றதுல பெருமையா அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். மதுரை இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனா எங்களுக்கு சொந்த ஊர் மதுரை மாவட்டம் என்பது எத்தனையோ முறை மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். கேப்டன் கரம் பிடித்து வீதி வீதியாக என்னோட அப்பா நம்ம கேப்டன் என் மதுரையோட பெருமை எல்லாமே எனக்கு சொல்லியிருக்காரு. மதுரை என்றாலே நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது முதல்ல கேப்டன் விஜயகாந்த், பிறகு மீனாட்சி அம்மன். ஆனா இது எல்லாத்துக்குமே சிறப்பு மதுரையில என்னன்னா சாப்பாடு.
அந்த ஜிகர்தண்டாவா இருக்கட்டும், பரோட்டாவா இருக்கட்டும், ஏன்னா சின்ன வயசுல இருந்து அப்பா எனக்கு மதுரை சாப்பாடு பன் பட்டர் ஜாமா இருக்கட்டும், ஆப்பிள் ஷேக், இந்த மாதிரி என்ன சாப்பாடு மதுரை முழுவதும் இருக்கோ எல்லாமே கேப்டன் வந்து எனக்கு மதுரையில வாங்கி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு முறையுமே மதுரையில வந்தோடனே எனக்கு முதல்ல என் காதுல கேட்கிற வார்த்தை எங்க அப்பா எனக்கு கேட்கறது, பிரபா என்ன நீ சாப்பிடுற, என்ன உனக்கு வேணும், இதுதான் கேப்டன் கேட்பார் ஒவ்வொரு முறையுமே. இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த குறையை எங்க கட்சிக்காரங்க முதல்ல போன் போட்டு தம்பி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு தான் என்னை கேட்பாங்க. எந்த மாவட்டத்துக்கு போனாலும் கொஞ்சம் தயங்கினாலும், ஆனா மதுரை மாவட்டத்துக்கு உரிமையோட எத்தனை பேர் வந்தாலும் எல்லாரையுமே கவனிக்கிறேன். ஏன்னா இது முழுவதும் கேப்டனோட வளர்ப்பு தான் என்னை சுத்தி கிடைக்கும். அதனால எனக்கு வந்து ஒரு கட்சி நிகழ்ச்சி வர மாதிரி மதுரைக்கு எப்பவுமே ஃபீல் ஆகாது. ஒரு குடும்ப விழாக்காக தான் நான் வர மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் மதுரைக்கு இருக்கும். ஏன்னா எந்த மாவட்டத்தை கேட்டாலுமே யோசிப்பேன். ஆனா இந்த முறை நம்ம லட்சுமணனும் பாலனாரும் மணியாரும் வந்து கேட்கும் போது எப்ப அப்படின்னா செப்டம்பர் 7 உடனே ஓகே அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா எங்க இருந்தாலும் மதுரைக்கு வரும்போதே நோ சொல்ல முடியாது. மதுரைக்கு வரும்போது மக்களை உங்களை சந்திக்கும் போது நிச்சயம் அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா நான் ஒவ்வொரு முறையும் நான் கருதுகிறேன். இன்னைக்கு இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் மக்களை தேடி மக்கள் தலைவர் கேப்டன் ரதம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வீதி வீதியாக, தெரு தெருவாக, கிராம கிராமமாக இன்னைக்கு தேசிய முற்போக்கு கழகம் சார்பாக மக்களை சந்தித்து வந்திருக்கிறோம். அது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய எழுச்சி மக்கள் மத்தியில இன்னைக்கு தேமுதிக வந்து உயிர் பெற்றிருக்கிறார். அது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா எல்லா எதிர்ப்புகளையும் மீறி, எல்லா பக்கமும் எதிர்ப்புகளை மீறி இன்னைக்கு ஒரு கட்சி வருதுன்னா அது ஒரே ஒரு காரணம் கேப்டன் விஜயகாந்த் என்ற சொல். அந்த ஒரு சொல்லுதான். இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த ஒரு அப்பாவை நான் மிஸ் பண்றோட ஒவ்வொரு தமிழ்நாடு மக்களும் நீங்க மிஸ் பண்றீங்களா இல்லையா? எங்க அப்பாவை கேப்டனை, ஆமாவா இல்லையா? இன்னைக்கு கேப்டன் இல்லாதப்போ, ஏன்னா உங்க ஊரு பிள்ளை அவரு, உங்க வீட்டு மகன் அவரு, இந்த ஊர் மைந்தர் அவர். இன்னைக்கு ஒவ்வொரு முறை இன்னைக்கு கேப்டன் இல்லாதப்போ இன்னைக்கு எத்தனையோ பேர் நீங்க அந்த ரோட்ல இறங்கி வரப்போ அடுத்த கேப்டன் அடுத்த கேப்டன் அப்படியே அப்பா மாதிரி எனக்கு ஒவ்வொரு தாய்மாரும் எனக்கு சொல்லும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்கு. ஆனா அந்த சொல் வெறும் சொல்லாகாம நாளைக்கு அந்த சொல் ஒரு ஓட்டாக மாறும்போதுதான் மக்களோட சந்தோஷம் நீண்ட நாள் நீடிக்கும். அதை கேட்கறதுக்கு எந்த அச்சமும் இல்லை. ஏன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் தேமுதிக. இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த தருணத்திலும் அவருக்காக இன்னைக்கு உழைக்கிறோம்னா இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாருமே என்ன ஜாதி என்ன மதம் எது நாங்க எல்லாம் இருக்கிறோம். நீங்க எங்களுக்கு அரசியல் வரணும் எங்களுக்கு இல்ல. எங்க தலைவர் அரசியல் வந்தாரு, எங்க தலைவருக்காக நாங்க அரசியல் வந்தோமே தவிர எங்களுக்காக நாங்க யாரும் அரசியல் வரல. எங்க தலைவர் எதுக்கு அரசியல் வந்தார்?
சம்பாதிக்க வந்தாரா? இல்ல எதுக்கு வந்தார்? மக்களுக்கு நல்லது செய்யணும் வந்த ஒரு தலைவர் கேப்டன். இன்னைக்கு கேப்டன் வந்து சிஎம் ஆக தவற விட்டார்னு சொல்றாங்க. தமிழ்நாடு மக்கள் ஒரு நல்ல சிஎம் தவற விட்டார். அதுதான் உண்மை. உண்மையை உரக்க சொல்லணும். இது எந்த கட்சி வேணாலும் நான் பெருசு நீ பெருசுன்னு பேசலாம். ஆனா மக்கள் எல்லாருக்குமே அவங்க உள்ளத்துல தெரியும் எந்த கட்சி பெரிய கட்சி, யார் ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு மிகப்பெரிய ஆளுமை தமிழ்நாடு இழந்திருக்கிறா அது கேப்டன் விஜயகாந்த் தான். ஆனா அந்த ஆளுமையை இன்னைக்கு பூர்த்தி செய்ய ஒரு லேடி கேப்டன் வந்திருக்காங்கன்னா அது திருமதி பிரேமலதா விஜயகாந்த், எங்க அம்மா. இன்னைக்கு வழி நடுக்க எவ்வளவு எவ்வளவு பெண்கள் நீங்க வரீங்க. நீங்க என்னை சுத்தி பெண்கள் தான் நான் பாக்குறேன். நீங்க எல்லாருமே இருக்கீங்க. பெண் உரிமை காக்கணும், பெண்ணுக்காக ஒருத்தர் பேசணும். எல்லாரும் வாட்ஸ்அப்ல நீங்க ஸ்டேட்டஸ் வைக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல ஸ்டேட்டஸ் வைக்கலாம், நீங்க பேசலாம், வைக்கலாம், என்னென்ன பண்ணலாம். ஆனா ஒரு பெண்ணுக்காக, ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் புரியும். நீங்க எல்லாருமே பேசுறீங்க. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு செய்தியும் நீங்க பார்க்கலாம், எல்லா நியூஸ் சேனலும் நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு விவாதமும் நீங்க பார்க்கும்போது எல்லா கட்சி தலைவரும் படத்தையும் போடுவாங்க. திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், எந்த கட்சியாலும் நீங்க பார்க்கலாம். ஆனா அந்த எல்லா வரிசையிலும் இருக்கிற ஒரே ஒரு பெண் தலைவர் அது யாருன்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். அந்த உரிமை சொல்றாங்க யாருமே எங்களுக்கு எந்த அச்சமும் ஏன், இதுதான் உண்மை. இன்னைக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அடுத்த ஜெயலலிதாவா அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. எங்களுக்கு அடுத்த ஜெயலலிதா அவர் எங்களுக்கு ஆசை இல்லை. எங்களோட அம்மா முதல் பிரேமலதா விஜயகாந்த் தான் வரணும், அதுதான் எங்களுக்கு வேணும். ஏன்னா கட்சிக்காரங்க வந்து ஏன்னா எங்க கட்சிக்காரங்க வந்து ஜான்சி ராணி அப்படின்னு எங்க அம்மா பேர் வச்சிருக்காங்க. ஜான்சி ராணி புகைப்படம் நீங்க எல்லாம் பார்த்துருக்கீங்களா? தோல்ல குழந்தைய சுமந்துட்டு குதிரையில போருக்கு போவாங்க. எதுக்கு எங்க அம்மாவுக்கு இந்த பேர் வச்சாங்கன்னு எனக்கு புரியல. ஆனா வருங்காலத்துக்கு நான் சமீபமா பார்த்துட்டு வரும்போது எனக்கு புரியுது. கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ ஒரு தனி ஒரு பெண்மணியா இரவு முழுவதும் கேப்டன் 24 மணி நேரம் பார்த்துக்கிட்டு, மறுபுறம் கட்சியை பார்த்துக்கிட்டு, அது நாங்க சின்ன பசங்க 10 வருஷமே இருக்கிற காலேஜ் படிச்சுமே எங்க சின்ன பசங்க எங்களையும் பார்த்துட்டு எங்களை செட்டில் செய்ய ஒரு தனி ஒரு பெண்மணியா கேப்டனை Singapore, Malaysia, Hong Kong, London, America, Dubai ஒரு தனி பெண்மணி எல்லா நாட்டிலையும் போய் கேப்டனுக்காக உடல்நிலை சரியாகாதா, இந்த தமிழ்நாடு மக்கள் என் தலைவரை திருப்பி கொடுக்க முடியாதான்னு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தனி ஒரு பெண்மணியா போய் எத்தனை ரூல்ஸ், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மெடிக்கல்ல எத்தனை ரூல்ஸ். நீங்க நம்ம சாதாரண ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் பக்கம் பக்கமா கையெழுத்து வாங்குவாங்க. மொழி தெரியாத ஊர்ல கூட எத்தனை ரூல்ஸ், எத்தனை ஒரு சிகிச்சைகள் எல்லாத்தையுமே தாண்டி ஒரு தனி ஒரு பெண்மணியாக கேப்டனை உலகம் முழுவதும் எப்படியாச்சும் காப்பாற்ற முடியாதா, கடந்த 10 10 வருஷமா போராட்டத்துல பிறகு ஒரு பக்கம் அவதூறு மேல அவதூறு தேமுதிக மேல அதையும் ஒரு பக்கம் தாங்கிட்டு கட்சியும் வழி நடத்தி கேப்டனையும் பார்த்துட்டு எங்களையும் பார்த்துட்டாங்கன்னா அதுதான் உண்மையான ஜான்சியான திருமதி பிரேமலதா விஜயகாந்த். மக்களாக நீங்கள், பெண்களாக நீங்கள், என்னை சுத்தி ஜாதி மதம் எல்லாம் வேறுபட்டு பெண்களாக நீங்கள் கண்டிப்பாக முரசுக்கும் தேமுதிக பக்கம் நிற்கணும். கேப்டனுடைய எங்க சொத்து இல்ல, கேப்டன் தமிழ்நாட்டோட சொத்து. எங்க அப்பா தமிழ் தமிழ் வாழ்ந்தார், தமிழ்நாட்டோட சொத்து. இன்னைக்கு எங்களோட சொத்து எல்லாத்தையுமே இழந்து நீங்க நிக்கிறோம்னா எங்க கேப்டனோட லட்சியம் ஜெயிக்கணும். கேப்டனோட லட்சியம் என்ன? இந்த மக்களை தங்க தட்டை வச்சு தாழணும். அப்பா சொல்லிட்டே இருப்பார், இந்த மக்களை தங்க தட்டை வச்சு தாழணும் எப்படி? இன்னைக்கு தினந்தோறும் கேப்டன் நல்லவர் வல்லவர் நல்லவர் வல்லவர்னா தினந்தோறும் சேவை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கும் கட்சி ஆபீஸ்ல பணியா தினந்தோறும் கேப்டன் ஆலயத்துல 2000 3000 பேர் டெய்லி அன்னதானம். சனி ஞாயிறு குறைஞ்சது 10,000 பேர் உலக தமிழர்கள் எல்லாமே கேப்டன் ஆலயத்துக்கு வர்றாங்க. இன்னைக்கும் அந்த சேவை எதுக்கு தொடர்ந்து செய்யறோம்னா கேப்டனோட ஆசை, அந்த ஆசையை பூர்த்தி செய்யணும். என்னை சுத்தி பல இளைஞர்கள் இருக்கீங்க. உங்க இளைஞர்கள் ஒவ்வொரு இளைஞரோட கடமை என்ன? தன் தாய் தந்தையோட கனவை நிறைவேற்ற. அதே மாதிரி தாய் தந்தை கனவு என்ன? இந்த மக்களை நல்லபடியா காப்பாற்றும். அந்த மக்களை காப்பாற்ற இந்த விஜயகாந்த் இளைஞரான இந்த அரசியல் மேடை ஏறிக்கிறே தவிர இந்த வாரிசு அரசியலோ எனக்கோ உனக்கோ தான் இந்த அரசியல் மேடை நான் வரல. இத்தனை வருஷம் இந்த கட்சிக்கார தொண்டர்கள் எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் என்னை சுத்தி நிக்கிறாங்க பாத்தீங்களா? இதுவரைக்கும் கூட இருந்த துரோகத்தை பார்த்துட்டீங்க, இனி கூட இருந்த விசுவாசத்தை பார்ப்பீங்க. நிச்சயமாக 2026 மிகப்பெரிய வெற்றி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பெறும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணியோட சேருதோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். இது எந்த மாற்று கருத்துமே இல்லை. யார் வேணாலும் அரசியல் வரலாம், யாருக்கு வேணாலும் கூட்டம் கூடலாம். ஆனா மக்கள் தெளிவானவங்க, அறிவாளி, அவங்களுக்கு தெரியும். தன் வாழ்க்கையை கடந்த 40 வருஷம் மக்களுக்காக அர்ப்பணித்த குடும்பம் கேப்டன் குடும்பம். இன்னைக்கும் அதை செய்யறோம். ஏன்னா கேப்டனுக்கு அதுதான் பிடிக்கும். இன்னைக்கு வந்து 2005ல கேப்டன் வந்து நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் மாநாடு மதுரையில அப்படின்னு சொல்லி 2006ல சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏ போனார். அதே மாதிரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் 2025ல மாநாடு கடலூர் ஜனவரி 9 மாநாடுன்னு சொல்லி, அதே மாதிரி 2026 திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அங்க எப்படி 2006ல கேப்டன் ஒரு ஆண் சிங்கமா சட்டசபைக்குள்ள போனார், அதே மாதிரி 2020 ஒரு பெண் சிங்கமா திருமதி அண்ணையார் பிரேமலதா விஜயகாந்த் எங்க அம்மா சட்டசபைக்குள்ள போனாங்க. அவங்களோட சேர்ந்து பல எம்எல்ஏக்களும் எல்லா ஊர்லயும் தேமுதிக சார்பாக போவாங்க. அது உறுதுணையா 100க்கு 200% இந்த விஜயபிரபாகரன் உழைக்க தயாரா இருக்கு. இன்னைக்கு எனக்கு எத்தனையோ கனவுகள் இருக்கு, எனக்கு எத்தனையோ ஆசைகள் இருக்கு. இந்த சின்ன வயசுல எனக்கும் தான் இருக்கு. என் வயசு நம்ம வீட்டு பையனா இருந்தா என்ன சொல்றீங்க? நல்லபடியா படிப்பா, வேலைக்கு போப்பா, கல்யாணம் பண்ணுப்பா, குடும்பத்தை பாருப்பான்னு சொல்றீங்க. ஆனா இதெல்லாம் நான் ஒரு பக்கம் ஓரம் வச்சுட்டு எதுக்கு இங்க நிக்கிறேன்னா, எங்க அப்பாவோட லட்சியம் ஜெயிக்கணும், எங்க கட்சிக்காரங்க லட்சியம் ஜெயிக்கணும், ஒரே காரணம் தான். எங்க அப்பா, எங்க தாத்தா 6 வாட்டி சிஎம்ஓ, எங்க அப்பா சிஎம்ஓ இல்ல. அதே மாதிரி மத்த தலைவர்கள் மாதிரி எல்லாருமே மத்த கட்சியோட பின்புலத்துல கட்சி செய்யறவங்க இல்ல. சுயமா சம்பாதிச்சு, சுயமா ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி, சுயமா கட்சியை இந்த மதுரையில ஆரம்பிச்சு, சுயமா நிற்கிற கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இந்த கட்சியை எவனாலையும் அசைக்க முடியாது, என்னைக்கும் அசைக்க முடியாது. ஏன்னா இது கேப்டன் ஆரம்பிச்ச கட்சி. இந்த கட்சி சும்மா நான் ஒரு வசனத்துக்கு பேசுறேன், தைரியமா பேசுறேன் மட்டும் நினைக்காதீங்க. இது வரைக்கும் நீங்க பிரேமலதா விஜயகாந்தை பார்த்திருப்பீங்க, விஜயகாந்தை பார்த்திருப்பீங்க. இரண்டு பேரும் கலந்து இந்த விஜய பிரபாகரன் வருங்காலத்துல நீங்க பார்க்கணும். இதுதான் உண்மை. ஏதோ நான் படிச்சது இல்லைன்னா பையன் சென்னையில இருக்கிற மட்டும் யாரும் நினைக்காதீங்க. நேற்று நைட் திருவண்ணாமலை 10 மணி வரைக்கும் திருவண்ணாமலை இருந்தேன். இன்னைக்கு காலையில மதுரைக்கு வந்து முன்னாடி நிக்கல. மக்களுக்கு ஒரு பிரச்சனை, 1 மணி நேரம் பிளைட்டு, அரை மணி நேரத்துல வந்து இறங்கிடும் சென்னை மதுரையில எங்க இருந்தாலும். இப்படிதான் கேப்டன் எங்களை வளர்த்திருக்கிறார். அதனால எனக்கு எந்த அச்சமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. கேப்டன் சொல்வார், அடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. அதுதான் தேமுதிக. நாங்க எந்த மக்கள் மனத்தையும் சுரண்டல. எங்களுக்கு வந்து எங்க கட்சியில அவங்க வந்துடுவாங்க, இவங்க எந்த பயமும் இல்ல. இங்க நிக்கிற ஒவ்வொருத்தருமே கேப்டன் தான். சிகப்பு மஞ்சள் கருப்பு கட்டுற ஒவ்வொரு கரவேட்டுமே கேப்டன் தான். இங்க கட்டுற ஒவ்வொருத்தருமே கேப்டன் தான். அதனால கேப்டனோட ஆசையும் லட்சியமும் 2026 கண்டிப்பாக முரசு ஜெயிக்கும். இன்னைக்கு ஆண்ட கட்சியும் சரி, ஆளும் கட்சியும் சரி, ஒரு சின்ன அப்படி ஷேட்ல இருக்காங்க. அந்த ஷேட்டை சரி பண்ண அந்த கப்பலை ஓட்ட கேப்டன் கட்சி வந்தாதான் கப்பலை ஓட்ட முடியும். வேற யாரும் ஓட்ட முடியாது. அந்த கடல்ல அந்த இரண்டு கட்சியும் அந்த மிதப்புல போயிட்டு இருக்கு. அது சரியான கேப்டன் கப்பலை ஓட்டினாதான் எந்த கட்சியா இருந்தாலும் கரை சேர முடியும், ஆட்சி அமைக்க முடியும். இது நான் சொல்ல, மேல இருந்து கேப்டன் சொல்றார். மக்கள் ஒரு புறம், தெய்வம் ஒரு புறம், இதுதான் உண்மை. அதனால நாங்க ஆளுங்கட்சி, நாங்க ஜெயிச்சிருவோம். நாங்க எதிர்கட்சி, எங்களுக்கு கூட்டம் வரவங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இந்த படம் இல்லாம எந்த படையும் ஜெயிக்க முடியாது. தம்பி ஆண்டவர்கிட்ட பேச நினைக்காதீங்க. ஃபீல்டுல இறங்கி பாக்குறேன், கிராம கிராம ஊர் ஊரா போயிட்டு இருக்கேன் கடந்த 3 மாசமா. சும்மா ஏசி கார்ல பிளைட் கார்ல விஜய் நினைக்காதீங்க. வேஷ்டி கட்டல காலரை தூக்கி ஒரு இளைஞர்களின் செயலாளரா நான் வந்துட்டு இருக்கேன். அதுதான் உண்மை. அதனால நம்ம கட்சிக்காரங்க கூட்டம் இருந்தாலும் சரி, மற்ற கட்சிக்காரங்க உங்களை எதிரியா பார்க்கல, எங்களை எதிர்த்துக்காதீங்க, கட்டி பிடிச்ச உங்க நண்பனா வச்சுக்கோங்க. உங்க நண்பர்களா நாங்க சொல்றோம். எங்க எல்லாருக்குமே சொல்றேன், அரசியல் இருந்த எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. இதுவரைக்கும் சத்திரிய தரத்தை பாத்தீங்க, இந்த முறை தேமுதிக சாணக்கிய தரத்தை பாப்பீங்க. ஒரு பெண் ஆளுமை என்னெல்லாம் அரசியல் செய்ய முடியுமோ திருமதி பிரேமலதா விஜயகாந்த் செய்வாங்க. அது கூட தேமுதிக இளைஞரணி படையும் தேமுதிக தொண்டர்களும் கடைசி இருக்கிற மூச்சு வரைக்கும் நாங்க பாடுபட்டு 2026 தேர்தலில் தேமுதிக மகத்தான வெற்றி. இன்னைக்கு வந்து எந்த கூட்டணி போற எத்தனை சீட் எல்லாம் நீங்க மைண்ட்ல விட்டுருங்க. தேர்தலுக்கு முன்னாடி எத்தனை சீட் இருக்கு முக்கியம் இல்ல, தேர்தலுக்கு பிறகு எத்தனை சீட் இருக்குன்னு தான் முக்கியம். அது எதிராக வாங்குற சீட்டு 100க்கு 100% தேமுதிக அடிச்சு ரெக்கார்ட் படைக்கணும். அதுதான் நம்மளோட கனவு, திட்டம். அதனால உள்ளம் தேடி இல்லம் நாடி மூன்றாவது கட்டமா நாலாவது கட்டமா மதுரைக்கு வரும்போது இதுவரை சிறப்பாக சுறுசுறுப்பான நம்ம கட்சிக்காரங்க வேலை பார்க்கணும். ஏன்னா அதே மாதிரி ஜனவரி 9 மாநாட்டுக்கு நீங்க இருக்க ஒவ்வொருத்தருமே, ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்ட் தேமுதிக மாநாடு மதுரையில, அதை யாராலையும் இந்த உலகம் சுற்றுற வரைக்கும் யாராலையும் இந்த ரெக்கார்டை உடைக்க முடியாது. தேமுதிக நிகர் தேமுதிக மட்டும்தான், கேப்டன் நிகர் கேப்டன் மட்டும்தான். அதனால மதுரை மாநாடு யாராலையும் அசைக்க முடியாது. இன்னொரு வாட்டி ஜனவரி 9 கடலூர்ல கூடுற கூட்டத்துக்கு நீங்க எல்லாருமே எப்படி 2005ல வந்தீங்களோ அதே மாதிரி 2025 6லயும் ஜனவரி 9 எல்லாரும் வரணும். இது யாருக்காகவும் பண்ணல, உங்களுக்காக பண்றீங்க, நமக்காக பண்றீங்க, நம்ம கட்சிக்காக பண்றீங்க, நம்ம கேப்டனுக்காக பண்றீங்க. ஊர் திருவிழா போறல, இது கேப்டன் திருவிழா. எல்லாரும் கடலூரை நோக்கி படையெடுத்துவாங்க. வரீங்களா? கேட்கல, சத்தமா வரணும். ஏன்னா கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. திரும்பி சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை கூடி வரவேற்கும் அனைத்து தேமுதிக தொண்டர்களும் நிர்வாகிகளுக்கும் இந்த இல்ல லட்சுமணன், குடும்பத்தாருக்கும், மணிகரன், அழகண்ணன், பாலச்சந்திரன், கணபதி அண்ணன், அரங்கன், பாலன் எல்லாருக்குமே இந்த நேரத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மணி 2 ஆச்சு, எல்லாருக்கும் பசிக்கும்.
எல்லாரும் நல்லா போய் சாப்பிட்டு, வெயில் ஜாஸ்தியா இருக்கு, தண்ணி இளநீ எல்லாம் குடிச்சு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கான வேலை நிறைய இருக்கு. முதல்ல குடும்பம், அப்புறம் ஹெல்த், பிறகு கட்சி, பிறகு வெற்றி. தேமுதிக வெற்றி தான். நீங்க ஒவ்வொருத்தரும்
பார், இது உனக்கு எனக்கு நடக்கிற தர்ம யுத்தம். எனக்கு பின்னாடி நிக்கிறவங்க உழைச்சு உழைச்சு காய்ச்சி போனவங்க. உனக்கு பின்னாடி நிக்கிறவங்க கூலிக்கு மாரடிக்கிறவங்க. தேவையில்லாம இதுல யாரும் சாக வேண்டாம். என் கூட்டத்துக்கு விடுதலையா ஓ சர்வாதிகாரமான்னு நீ நானும் மோதி பார்ப்போம்.
இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. புரட்சி கலைஞர் பத்மபூஷன் முன்னாள் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தெய்வ திரு கேப்டன்.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.